அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாள், அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதிங்க. இன்று வியாழக்கிழமையும் கூட. எப்போதுமே மாதத்தின் முதல் நாள், வருடத்தின் முதல் நாள், இந்த நாட்கள் எல்லாம் நம்ம சில நல்ல காரியங்கள் வந்து செய்வோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த ஆண்டு முழுவதும் தொடரட்டும், அந்த மாதம் முழுவதும் தொடரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்வோம். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் முதல் நாளில் தங்கம் வாங்குவது, புது துணிமணிகள் வாங்குவது, மங்கள பொருட்கள் வாங்குவது, இது மாதிரியெல்லாம் வந்துட்டு செய்வாங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மேலும் வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த நாள். குரு பகவான் அப்படிங்கிறவங்க நம்ம வாழ்க்கையில மங்களத்தை அள்ளித்தரவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் உரிய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன். வியாழக்கிழமை பரிகாரங்கள்னு சொல்லியும் நிறைய வந்து போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது மாதத்தின் முதல் நாளே நமக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அற்புதமான நாளில் நம்ம எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் பரிகாரம் செஞ்சாலும் அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது அதிக அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளியும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். சரி, இன்னைக்கு எந்த பரிகாரம் செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா பணம் பெருகுவதற்கான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போறேன். ஏன்னா மாதத்தின் முதல் நாள் நம்ம இந்த போல செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எப்போதுமே பணவரவு அப்படின்னு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் பண பற்றாக்குறைன்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லறை காசுகள் தான் தேவைப்படுது. இதை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு வந்து சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கணவருக்காக மனைவியும் செய்யலாம். ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் வருமானம் பெருகணுங்கிறதுக்காக ரெண்டு பேருமே சேர்ந்து கூட இதை செய்யலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் தீபமேற்றி வச்சு செய்யுங்க. மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்கள் ஹாலில் வந்து செய்யுங்க. இதுவே தான். ஏன்னா இந்த தீட்டு காரணமாக இந்த அற்புதமான இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை யாரும் தவற விடக்கூடாது. அதனால எல்லாருமே இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை இந்த வியாழக்கிழமை சூழ்நிலை காரணமாக உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நான் சொல்கிற இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கான உகந்த நேரம், சிறந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் சொல்லலாம். இந்த மூன்று நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாதவங்க மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி அப்படின்னு சொல்லக்கூடிய குபேர நேரத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நேரமெல்லாம் எங்களால் பார்க்க முடியாதுமா, நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கே ஒம்பது மணி ஆயிடும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் முகம் கை கால்லாம் கழுவிட்டு இன்று ஒன்றாம் தேதியாக இருக்கிறதுனால இந்த மாதம் எப்போ முடியுது, இரவு பன்னிரெண்டு மணிக்கு தானே முடியுது, அதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ வந்துட்டு நீங்கள் இதைய செஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன கண்ணாடி பவுலோ, சில்வர் பாத்திரமோ, மண்ணகலோ, பீங்கானோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா இது வரைக்கும் பயன்படுத்தாத ஏதாவது சில்வர் பாத்திரம் சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அஞ்சரை பெட்டிலேயே ஏதாவது ஒன்று நீங்கள் காலியாக வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணி இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதனுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில்லறை காசுகளினுடைய அளவை பொறுத்தது தான். இப்போ நம்ம எவ்வளவு பெருசு எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நமக்கு சில்லறை காசுகள் வந்து தேவைப்படுது. ஏன்னா நிறைஞ்சு இருக்கணும், அதாவது குவியலாக வந்து நம்ம இப்போ காசை வந்து வைக்க போகிறோம். அதனால பெரிய பவுலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் காசு போடும்போது அது பாதி அளவில் தான் இருக்கும். அதனால சின்ன அளவு பாத்திரமா எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் போட்டாலே அது நல்ல ஒரு பணக்குவியல் போல் இருக்கும். எப்போதுமே இது போல் பணக்குவியலாக இருக்கிறது தான் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும், குறிப்பாக குபேரருக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம், இரண்டு ரூபாய் நாணயம், பத்து ரூபாய் நாணயம்னு எந்த மாதிரி காசுகள் வச்சிருந்தாலும் சரி, அதை முதல்ல மஞ்சள் கலந்த தண்ணீர்ல கழுவி சுத்தம் பண்ணி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பல்வேறு விதமான கைகளுக்கு போயிட்டு வந்திருக்கும். முதல்ல அந்த தோஷங்களை எல்லாம் நம்ம நீக்கிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அதன் பிறகு நான் சொன்ன அந்த நேரங்களில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அப்போ பூஜை அறைக்கு போக வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சு இதை வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா ஹாலில் அமர்ந்தும் கூட நீங்கள் மனதிற்குள்ளேயே மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் நினச்சி இதை நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கிண்ணமோ பவுலோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தொடச்சி வச்சோம் இல்லையா காசுகள், இந்த காசுகளை வந்து நீங்கள் அந்த பவுலுக்குள்ளே கொஞ்சம் மெதுவாக வந்துட்டு போடுங்க. ஏன்னா கண்ணாடியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப போடும்போது அது உடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்து வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த காசை கொஞ்சமாக கலக்கி விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா அதுக்குள்ளே சிறிதளவு பச்சை கற்பூரம் வந்து பவுடராக வந்து தூவி விடுறீங்க. அடுத்து ஜவ்வாது பொடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் தூவி விடுறீங்க. இப்போ பச்சை கற்பூரம் ஜவ்வாது ரெண்டுமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டை பொடி இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் தூவி விடலாம். அப்படி பவுடரே இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் பயன்படுத்துகிற அந்த பட்டையவே நீங்கள் கல்லில் வச்சு கொட்டினீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி ஆயிடும். அதை கூட நீங்கள் தூவி விடலாம். இல்லைன்னா ஏலக்காய் விதைகளை பவுடராக பண்ணி தூவி விடுங்க. இல்லைன்னா கிராம்பை பவுடராக பண்ணி தூவி விடுங்க. நான் இத்தனை ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக உங்களால் பண்ண முடியும். அதுக்காக தான் நான் இவ்வளவு வழிமுறைகள் வந்து சொன்னேன். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கலந்து அந்த காசை வந்து நல்லா வந்து கலந்து விடணும். இப்படி கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த நறுமண பொருட்கள் இருக்குது இல்லையா, அது வந்து நல்ல ஒரு வாசத்தை எழுப்பும். எங்கே நறுமணம் இருக்கோ அங்கே நிச்சயமாக லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இப்போ இந்த காசுகள் மீது இந்த நறுமணம் வந்து ஃபுல் முழுவதும் வந்து பரவி இருக்கும். மேலும் இப்படி கலக்கும் போது இந்த நாணயத்திலிருந்து சவுண்டு வரும் இல்லையா, இந்த ஒலி வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் மிக மிக பிடித்தமான ஒரு ஒலி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாணயத்தோட சத்தம் வந்து அவ்வளவு இனிமையானதா இருக்குமாமா அவங்களுக்கு. அதனால அது போல வந்து அடிக்கடி உங்களால எவ்வளவு சமயம் பண்ண முடியுமோ அவ்வளவு சமயம் வந்து நீங்க செஞ்சுட்டே இருக்கலாம். அப்படி செய்யும்போது அவசர அவசரமா செய்யாம நல்லா ரிலாக்ஸா வந்துட்டு செய்யுங்க. இப்படி செய்யும் போதெல்லாம் நீங்க மனசுக்குள்ள நீங்க பணக்காரர் ஆகிற மாதிரி, உங்களுக்கு தேவையான காசுகள் கிடைக்கிற மாதிரி, உங்க பொருளாதாரம் முன்னேறுற மாதிரி, இது மாதிரி எது எதெல்லாம் நடந்தா உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை வச்சுட்டு இந்த காசுகளை வந்து நல்லா வந்து கலந்து விடணும். அது கூட கொஞ்சம் சாமந்தி பூவோ ஜாதி மல்லியோ முல்லை பூவோ மல்லிகை பூவோ, இது நாலும் பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணம் மிகுந்த பூக்களாக கருதப்படுது. இந்த நாளில் எதை கிடைச்சாலும் நீங்கள் இந்த காசுகளுக்குள்ளே போட்டு நல்லா இதே போல் வந்து கலந்து விடுங்க. தாமரை பூ கிடைச்சா ரொம்ப சிறப்பு. ஆனால் எல்லாருக்கும் எல்லா ஊர்லேயும் இந்த தாமரை பூ அப்படிங்கிறது கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம் இல்லையா? ஏதாவது விசேஷமான நாட்களில் தான் கிடைக்கும். அதனால அதுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். நான் சொன்ன இந்த நாலு பூக்களில் எது கிடைச்சாலும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நல்ல மனம் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீரையே நீங்கள் பிடிச்சு வச்சுக்கிட்டீங்கனாலும் நல்லது தான். இதுக்கு கண்ணாடியோ இல்லை சில்வரோ எந்த டம்ளர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டில் பயன்படுத்துகிற டம்ளராக இருந்தாலும் சரி, இல்லை பஞ்ச பாத்திரம் வச்சுருப்பீங்க இல்லையா, தீர்த்தம்லாம் வைக்கிறது, அதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் வந்து போடுங்க. இந்த மஞ்சள் தூளானது நம்ம பூஜை அறையில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா இன்றைக்கி முதல் தேதிங்கிறதுனால மஞ்சள் தூள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இப்போ எந்தெந்த பொருட்களை எல்லாம் நம்ம இந்த காசுகளில் போட்டு கலந்து விட்டோமோ அந்த பொருட்கள்லேயே கொஞ்சம் கிடச்சிச்சின்னு இதுலேயும் போட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ சாதாரண தண்ணீராக இருக்கிற இதை நம்ம மங்கள நீராக வந்து மாற்றிட்டோம். மேலும் நம்ம செய்யக்கூடிய நேரம் வந்து அதிசக்தி வாய்ந்த நேரமாக இருக்கிறதுனால இந்த தண்ணீர் வந்து நல்லாவே உருவேறி இருக்கும். இப்போ நீங்கள் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக சுவாமிக்கு ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி எல்லாமே காட்டுவீங்க இல்லையா? அப்போ இந்த காசுகளுக்கும் இந்த நீருக்குமே நீங்கள் காட்டிடுங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க. நான் சொல்கிற இந்த குபேரர் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்வது அப்படிங்கிறது இன்னும் நம்ம பரிகாரத்துக்கு பலம் சேர்க்கும். அதனால சொல்லுங்க. ஓம் யசராஜாய வித்மகே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரசோதயாத். என்னுடைய உச்சரிப்பு புரியலன்னா நான் ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன், பார்த்து இது போல் சொல்லுங்கள். ஒரு ரெண்டு முறை சொன்னீங்கன்னாவே உங்களுக்கே நல்லா மனசில் பதியும். இல்லை எங்களுக்கு இது சொல்கிறதுக்கே சிரமமாக இருக்குமா, வாயிலேயே வார்த்தைகள் நுழையில அப்படிங்கிறவங்கெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் வியாழக்கிழமை நாள் பரிகாரத்தில் சொல்லியிருப்பேன். ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக.
அப்படிங்கிற மந்திரம். இது கூட உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா இதையவே நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லலாம். இப்போ எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இந்த காசு குவியல் இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி பவுல்லையோ பாத்திரத்துலையோ போட்டுச்சோம் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோக்குள்ளே வச்சுருங்க. பீரோவில் பணம் நகையெல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. இது மூன்று மாதங்கள் வரைக்கும் அப்படியே இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த காசுகளை செலவு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் செலவு செய்யலாம். ஆனால் எப்போ செலவு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சில மங்களமான பொருட்கள் வாங்குவோம் இல்லையா, உப்பு, குங்குமம், மஞ்சள், இல்லை பூஜை சாமான்கள் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி செலவுகளுக்கு இந்த காசை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த காசுகள் குறைஞ்சதும் இதே போல் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இதே பரிகாரத்தை நீங்கள் மறுபடியும் செஞ்சு பீரோவில் வைக்கிறது உங்களுடைய பண வரவை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். செலவானாலும் அந்த பணம் ரெண்டு மடங்காக நமக்கு திரும்ப கிடைச்சிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் செய்யலாம். அடுத்து இங்கே தண்ணீர் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, எல்லாமே கலந்து அந்த தண்ணீரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா துளசி இலையாலேயோ இல்லை மாவிலையாலேயோ இல்லை ஸ்பூன்னாலேயோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஆரம்பித்து எல்லா அறைக்கும் வந்து நீங்கள் தெளித்து விடணும். பாத்ரூமுக்கு கூட நீங்கள் தெளித்து விடணும். குறிப்பாக சொல்லணுன்னா எல்லா ரூம்லேயும் கதவுகளுக்கு பின்னாடி தான் எதிர்மறை சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் தெளிச்சு விடுங்க. நிறைய தண்ணீர் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளவு தண்ணீரையும் நம்மளால் செலவு பண்ண முடியாது. அதனால எல்லா ரூமுக்கும் தெளித்து விட்டுட்டு மீதியை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு ஊற்றுங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணி அங்கே மஞ்சள் குங்குமம் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தண்ணீரையே பயன்படுத்தி நிலைவாசலை தொடச்சி சுத்தம் பண்ணுறதுக்கும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.